Namakkal Trichy main ரோட்டில் கரைப்போட்டான் ஆற்றின் கரையோரத்தில் ஸ்ரீ சிவகாமி அம்பாள் சமேத ஸ்ரீ சிதம்பரேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. புராண சிறப்பு பெற்ற இக்கோவிலில் சிவனும் அம்பாளும் தெற்கு நோக்கிய நிலையில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றனர். மேலும் இக்கோவிலின் 4 கோபுரங்களும் உள் மண்டபமும் பிரமிடு வடிவில் அமைந்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதத்தில் கோவில் வெளிவாசலில் இருந்து சுமார் 40 அடி தூரத்தில் அமைந்துள்ள கருவறையில் உள்ள சிவலிங்கம் மீது சூரிய ஒளிக்கதிர்கள் விழுவது இக்கோவிலின் சிறப்பாகும். இந்த அதிசய சூரிய தரிசனத்தை காண உள்ளூரிலிருந்தும் வெளியூர்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருகை தருவார்கள். இந்த சிவன் கோவிலில் லிங்கம் மீது சூரிய ஒளி விழும் அதிசய நிகழ்வு இன்று வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. அப்போது சூரிய ஒளி நேரடியாக கோவில் பிரகாரத்தில் உள்ள நந்தி மீதும், அடுத்து உள்பிரகாரத்தில் உள்ள சிறிய நந்தி மீதும், கருவறையில் உள்ள லிங்கத்தின் மீதும் விழும் அதிசய நிகழ்வு நடைபெறும். அதன்படி நிகழாண்டு இன்று காலை வெள்ளிக்கிழமை 6:25 முதல் 6:30 மணி வரையில் 5 நிமிடம் சூரிய ஒளி சிவலிங்கத்தின் மீது விழுந்தது. அதன் பிறகு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு அலங்காரம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரண்டு வழிபாடு மேற்கொண்டனர். அப்போது மூலவர் சிதம்பரேஸ்வரருக்கு பூக்களால் அர்ச்சனை செய்த பின் பஞ்சதீபம் உட்பட மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் தரிசனம் பெற்று சென்றனர். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ விசாலாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் திருக்கோவில் மாசிமக திருநாளை முன்னிட்டு 6ஆம் ஆண்டு தெப்ப உற்சவ விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக தெப்ப குளத்தில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் உற்சவர் ஸ்ரீ விசாலாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் சுவாமி சர்வ அலங்காரத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு பூஜை நடைபெற்று மகா பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் திருக்குளத்தில் 3 முறை சுற்றி வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். தெப்பத்தில் வலம் வந்த தெய்வங்களை ஏராளமான பக்தர்கள் அகல் விளக்கு தீபமேற்றி வழிபாடு செய்தனர். தொடர்ந்து காசியிலிருந்து வரவழைக்கப்பட்ட கங்கை நீரை கொண்டு சிவலிங்கத்திற்கு பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தனர். தேனியில் பழமை வாய்ந்த சந்தை மாரியம்மன் என்று அழைக்கப்படும் அருள்மிகு ஸ்ரீ கௌமாரியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் பௌர்ணமி தினத்தினை முன்னிட்டு ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. முன்னதாக மூலவர் கௌமாரி அம்மனுக்கு ஆபரணங்கள் அணிவித்து அன்னபூரணி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி தந்தார். முன்னதாக மூலவர் கௌமாரி அம்மனுக்கு ஆபரணங்கள் அணிவித்து அன்னபூரணி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி தந்தார். பின்னர் உற்சவர் அம்மனாக பாவித்து வைக்கப்பட்டிருந்த கும்பத்திற்கு திருவிளக்கேற்றி பூஜை செய்தனர். தொடர்ந்து பெண்கள் தங்கள் வீட்டிலிருந்து எடுத்து வரப்பட்ட திருவிளக்கிற்கு சிறப்பு பூஜைகள் செய்து தங்கள் குடும்பம் மற்றும் சுற்றுப்புறம் நலம் பெற வேண்டி திருவிளக்கிற்கு விளக்கேற்றி பூஜை செய்தனர். பின்னர் அம்மனுக்குரிய வழிபாட்டு பாடல்களை பாடி அம்மனை வழிபட்டனர். பௌர்ணமி தினத்தினை முன்னிட்டு நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டு சுமார் 50க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு இந்து எழுச்சி முன்னணி சார்பில் பரிசுகள் வழங்கப்பட்டது. நாகப்பட்டினம் அடுத்த அக்கரைப்பேட்டை மீனவ கிராமத்தில் அமைந்துள்ள சப்த கன்னியம்மன் ஆலயத்தின் மாசிமக திருவிழா நேற்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த 9ஆம் தேதி காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் துவங்கிய கன்னிக்கோவில் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான நேற்று கடலில் தீச்சட்டி விடும் வினோத வழிபாடு நடைபெற்றது. அப்போது பம்பை மேளம் முழக்கத்திற்கேற்றவாறு பெண் பக்தர்கள் சாமி வந்து ஆடினர். தொடர்ந்து ஒவ்வொரு பெண் பக்தர்களும் வரிசையில் நின்று பூசாரியின் சாட்டையடியை மெய்மறந்து ஏற்றுக்கொண்டனர். பின்னர் சப்த கன்னியம்மன் ஆலயத்திலிருந்து பிரம்மாண்ட தீச்சட்டியை மீனவர்கள் கையில் ஏந்தியவாறு கடற்கரை பகுதிக்கு ஊர்வலமாக எடுத்து வந்தனர். அதனைத் தொடர்ந்து பம்பை மேளம் முழங்க மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட படகில் வான வேடிக்கை முழங்க எடுத்து செல்லப்பட்டு பிரம்மாண்ட தீச்சட்டியை நடுக்கடலில் விட்டு மீனவர்கள் நேர்த்திக்கடன் நிறைவேற்றிக் கொண்டனர். அப்போது மீன் வளத்தையும் மீனவர்களையும் காக்க வேண்டி மனமுருகி கடல் கன்னியை வேண்டிக் கொண்டனர். இதில் நாகை, மயிலாடுதுறை, காரைக்கால் மாவட்டங்களைச் சேர்ந்து 1000க்கும் மேற்பட்ட மீனவர்கள் கலந்து கொண்டனர். திருப்பதி ஏழுமலையான் கோவில் தெப்ப உற்சவம் நிறைவு. திருமலையில் கடந்த 4 நாட்களாக நடைபெற்று வந்த தெப்ப உற்சவம் 5ஆம் நாளான நேற்று நிறைவடைந்தது. நிறைவு நாளான நேற்று தெப்ப உற்சவம் கண்டருள்வதற்காக உற்சவர் மலையப்ப சுவாமி ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக கோவிலில் இருந்து புறப்பட்டு ஏழுமலையான் கோவில் திருக்குளத்தை அடைந்தார். அங்கு அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் உற்சவர்கள் எழுந்தருளிய நிலையில் திருக்குளத்தில் 7 சுற்றுகளாக தெப்ப உற்சவம் நடைபெற்றது. அப்போது திருக்குளத்தின் 4 புறங்களிலும் காத்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபாடு மேற்கொண்டனர். தொடர்ந்து உற்சவர்கள் 4 மாட வீதிகள் வழியாக கோவிலை அடைந்தனர். பொதுவாக பௌர்ணமி கிரிவலம் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் சிறப்பு வாய்ந்ததாகும். அம்பிகைக்கு உகந்த பௌர்ணமி நாளில் சிவபெருமானை மட்டுமே மனதில் நினைத்து அவருடைய திருப்பெயரை உச்சரித்துக் கொண்டு பொறுமையாகவும் அமைதியாகவும் நடந்து செல்வதன் மூலம் சிவபெருமானின் ஆசி நேரடியாக கிடைப்பதோடு பாவங்கள் நீங்கி சகல தோஷங்கள் விலகும் என்பது ஐதீகம். இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் சிவபெருமானின் அருளை பெற திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலை நோக்கி பக்தர்கள் படையெடுப்பது வழக்கம். இந்த நிலையில் தஞ்சை பெரிய கோவிலில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு பௌர்ணமி கிரிவலம் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் துவங்கியது. தற்போது மாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு பெரிய கோவிலில் தென்கைலாய பௌர்ணமி வலத்தினை முன்னிட்டு விநாயக பெருமானுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு சிவவாத்தியங்களுடன் துவங்கியது. பௌர்ணமி வலத்தில் 50,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சிவநாமங்களை உச்சரித்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எல்லாட்டவருக்கும் இறைவா போற்றி. உலக புகழ்பெற்ற தஞ்சாவூர் பெரிய கோயிலுடைய கிரிவலம் மீண்டும் தொடங்கி இது 7வது கிரிவலமா இருக்கு.
ஆரம்பத்துல முதல் கிரிவலத்துல கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் வந்தவங்க இன்னைக்கு வந்து வேண்டுதல் நிறைவேறி நிறைய பேர் இன்னைக்கு 50,000 பேர் வர்ற அளவுக்கு ஒவ்வொரு கிரிவலத்திற்கும் அதிகரிச்சிருக்கு. அந்த அளவுக்கு பெருவுடையார் அருள் வந்து அவங்களுக்கு கிடைச்சதுனாலதான் இந்த கூட்டம் அதிகமா இருக்கு. இவங்களுக்கு தேவையான வசதிகள் மின்சார வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சாலை வசதி அன்னைக்கே சுத்தம் பண்ணி வச்சிருக்காங்க. குடிதண்ணீர் கொடுக்குறாங்க, கழிப்பிட வசதி கொடுக்குறாங்க, அன்னதானம் கொடுக்குறாங்க, குடிதண்ணீர் கொடுக்குறாங்க. ஸோ இன்னும் இதை வந்து நிரந்தரமா கொடுக்கணும். கேமரா வேணும், நவீன கேமரா வசதியுடன் கண்காணிக்கப்பட வேண்டும். காவல்துறையினரும் ரொம்ப நல்லா சிறப்பாக செய்யறாங்க. விடிய விடிய நடக்குதுங்க. இன்னைக்கு மாலை 6 மணிக்கு ஆரம்பிச்சு மறுநாள் காலை 6 மணி வரை தொடர்ந்து இரவு முழுவதும் திருவண்ணாமலை போன்று இங்கேயும் நடைபெறுகிறது. திருவண்ணாமலை போக முடியாதவங்கலாம் இங்க வராங்க. பெரியவங்கெல்லாம் இங்க வந்து நடந்து வர்றது ரொம்பவும் கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் தான். அதனால ரொம்ப மக்களுக்கு ரொம்ப இதா சிறப்பா இருக்கு. எல்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்க. அவங்கவுங்களுக்கு வேண்டுதலும் நல்லா நிறைவேறுகிறது. பெருவுடையாருடைய துணை இருக்கிறது. எல்லாமே மகிழ்ச்சியா இருக்காங்க. எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கு தஞ்சாவூர்ல இது மாதிரி நடைபெறுகிறது.
நமசிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் வாழ்க, ஆகமம் அடைந்த அன்னிப்பான் தாள் வாழ்க, நமச்சிவாய வாழ்க. இந்த ஏழாவது கிரிவலம் நடந்துகிட்டு இருக்கு இந்த இடத்துல. ரொம்ப நினைத்ததோட அதிகமான கூட்டம் வருது. ஃபர்ஸ்ட் ஒரு 1000 2000 வந்துச்சு. இப்ப ஒரு 50,000 பேர்கிட்ட வந்திருக்காங்க. ரொம்ப சிறப்பா இருக்கு. இதுல உள்ள எல்லாமே நல்லா செஞ்சிருக்காங்க. படிப்படியா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா சிறப்பாக வந்து பண்ணியிருக்காங்க. லைட் போட்டிருக்காங்க. இப்போ வந்து மைக் செட் கட்டியிருக்கிறாங்க. எல்லா இடத்துலையுமே வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு முக்கியமான காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பக்தர்களுக்கு நான் சொல்றது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கிரிவலத்தை வந்து பௌர்ணமி நாள்ல நீங்க கிரிவலம் சுத்துறீங்க. இந்த கிரிவலம் ஏன் சுத்துறீங்க, எதுக்காக சுத்துறீங்கன்றது சில பேருக்கு தெரியாது. என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அந்த கிரிவல பாதையில வரும்பொழுது சிவனை மட்டும் நினைத்து தான் சுத்தணும். நம்ம கஷ்டங்களை நினைத்து சுத்தணும். நம்ம செய்த பாவங்களை நினைச்சு சுத்தணும். கர்மாக்கள்ன்றது இந்த கிரிவல பாதையில உங்களோட கர்மாக்கள் எல்லாமே அருந்து போகும். படிப்படியா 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 நடந்து உங்களோட பாவங்களை என்ன செஞ்சீங்களோ, உங்களோட கர்மாக்களை என்ன செஞ்சீங்களோ, இது எல்லாமே இந்த கிரிவல பாதையில தான் அடையும். கிரிவல பாதைன்றது சூரசம்காரத்துக்கு நிகரமானது. சூரசம்காரத்துல எப்படி நம்ம பண்றோமோ, கிரிவல பாதை நம்ம செஞ்ச வேதனைகள், நம்ம வேதனை மனதுல எவ்வளவோ வேதனைகள் இருக்கலாம், குடும்பத்துல கஷ்டம் இருக்கலாம், எவ்வளவோ பண கஷ்டம் இருக்கலாம். இதெல்லாம் நினைச்சு நீ மத்தவங்ககிட்ட சொல்றதோட இந்த சிவன்கிட்ட சொல்லி நடந்து கிரிவல பாதையில் நடந்து வந்து உங்களுக்கு அதுல ஒரு நல்ல பலன் கிடைச்சிச்சுன்னா நீங்க மறுபடி மறுபடியும் அந்த கிரிவலத்தை சுத்தி வரலாம். எந்த கதையுமே பேச வேணாம், சிவன் கதையை மட்டும் பேசுங்க. சிவபுராணத்தை படிங்க, சிவபுராண புக்கை வாங்குங்க. போகும்போதே ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய வாழ்க, ஓம் நமச்சிவாய வாழ்க, இந்த மந்திரத்தை அந்த நாமத்தை சொல்லிக்கிட்டே நீங்க நடந்தீங்கன்னா உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். ஓம் நமச்சிவாய.
போதும்.
என்னெல்லாம் செய்யணும்,
தஞ்சை சுவாமியப்பா.
என்னெல்லாம் செய்யணும், செய்யக்கூடாது?
அதுக்கு என்னென்ன செய்யணும்? இப்போ கிரிவலத்து வரத்துக்கு எப்படி இந்த கவுச்சி சாப்பிட்டு வரலாமா வரக்கூடாதான்னு?
இல்லப்பா, இது வந்து அவங்களோட மனநிலைப்பா. ருத்ராட்சம் போடும் போது என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, கவுச்சை சாப்பிடலான்றாங்க, இல்லற வாழ்க்கையில ஈடுபடலாம்னு சொல்றாங்க. இந்த ருத்ராட்சன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஒரு மெடிசன் மாதிரி தான். நம்ம உடம்புல இந்த ருத்ராட்சோட சாறு நம்ம உடம்பு முழுவதும் இறங்கும். அப்ப இந்த நோய், தொழுநோய் வராது, இல்ல எந்த ஒரு வைப்ரேஷனும் நமக்கு கெட்ட அந்த சக்தி வராது. இதுக்கு தான் இந்த ருத்ராட்சம் போடுறது. இந்த 5 முக ருத்ராட்சம், இந்த ஒரு முகம் 2 முகம் போடும்போது கொஞ்சம் கடைப்பிடிக்கணும், பெரிய ருத்ராட்சம் போடும்போது கொஞ்சம் கடைப்பிடிக்கணும். இது அவங்கவுங்க மனநிலையை பொறுத்ததுப்பா. கவுச்சை சாப்பிட்டுட்டு நீங்க தைரியம். நான் கண்ணப்பர் நாயரே ஐயாவுக்கு வந்து பன்றி கறியை தான் வச்சிருக்காரு. அப்ப ஐயா வந்து அதுக்கு சாப்பிட்டதால நம்ம சாப்பிடக்கூடாது அதெல்லாம் கிடையாது. இது அவங்க மனநிலையை பொறுத்தது. நீங்க எப்படி நடக்கணும் படிப்படியா நீங்க இதை அணிஞ்சிட்டாலே கவுச்சை சாப்பிடலாமான்னு கேட்பீங்க. இதை அணிஞ்சிட்டீங்கன்னா நீங்களே விட்டுடுவீங்க கவுச்சையை, மாமிசம் சாப்பிட்றதே விட்டுடுவீங்க. நீங்க தான் பண்ணணும். இது அணியும் போது கேட்பாங்க. இப்ப ஒரு மாத்திரை தராங்க, ஐயா அந்த மாத்திரை போட்டா எனக்கு உடம்பு சரியாயிருமான்னு கேட்கறாங்க. அப்ப சரியாயிரும். அந்த ருத்ராட்சம் போட்டாலும் அவங்க கிடைக்கிற கெட்ட எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறிடும், போயிடும். அதனாலதான் இப்ப அதுல சில பேர் வாக்கிங் வர மாரி வராங்க. தயவு செஞ்சு அந்த இதை நீங்க விட்டுடுங்க. வாக்கிங் கிடையாது. சிவநாமத்தை மட்டும் சொல்லி வாங்க, பஜனை பாடுங்க, திருவாசகத்தை பாடுங்க. இதெல்லாம் பாடி நீங்க வந்து ஒரு முறை நீங்க சுத்தி வாங்க, உங்களுக்கு எல்லா சகல செல்வங்களும் கிடைக்கும். உங்க கர்மாக்கள் ஃபர்ஸ்ட் முடியும். இதுல உங்க கர்மாக்கள் ஃபர்ஸ்ட் இது தீரும். இதுதான் சிவனுக்கு வந்து நீங்க செய்ய வேண்டியது. ஏதோ நம்ம வந்தோம் சுத்தணும்னு போகாம நம்மளோட கஷ்டங்களை நினைச்சு தயவு செஞ்சு சுத்துங்க. சிவனை மட்டும் நினைங்க. சிவன் தான் நமக்கு எல்லாமே. நீங்க எவ்வளவுதான் இது பண்ணாலும் நம்ம திருநீர் எப்படி அடையிறோம், அந்த ஒரு சாம்பல் தான் கடைசியா. நம்ம மனிதர்களை எவ்வளவுதான் ஆண்டு வளர்ந்து நகை போட்டாலும் வீடு கட்டினாலும் எல்லாம் பண்ணாலும் ஒரு பிடி சாம்பல் தான். இதை மனசுல நினைச்சுக்கிட்டு ஆணவம் இல்லாம நமக்கு என்ன கடவுள் இதுதான் நமக்கு நிலையா நினைச்சு நீங்க கிரிவல பாதையில சுத்துங்க. ஓம் நம சிவாய.
பேர் மட்டும்.
தஞ்சை சாமியப்பன், காலபைரவர்.
காரைக்கால் அடுத்துள்ள பட்டினச்சேரி கடற்கரையில் மாசி மகத்தினை முன்னிட்டு ஆண்டுதோறும் தீர்த்தவாரி வழங்கும் நிகழ்ச்சி சிறப்பான முறையில் நடைபெறும். அதேபோல் பட்டினச்சேரி கடற்கரையில் நேற்று மாலை நடைபெற்றது. இதனையொட்டி நாகை மாவட்டம் திருமருகல் அருகே உள்ள 108 வைணவ திருத்தலங்களில் ஒன்றான திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் கோவிலில் இருந்து சௌரிராஜ பெருமாள் அதிகாலை தங்க பல்லக்கில் எழுந்தருளி திருமருகலில் உள்ள வரதராஜ பெருமாளுடன் பகல் 12 மணி அளவில் பட்டினச்சேரி வெள்ள மண்டபத்திற்கு எழுந்தருளினார். அங்கு பக்தர்கள் வழிபாடு செய்தனர். தொடர்ந்து பவழக்கால் சப்பரத்தில் சௌரிராஜ பெருமாள் பட்டினச்சேரி கடற்கரையில் சமுத்திர தீர்த்தவாரிக்காக எழுந்தருளினார். மேலும் திருப்பட்டினம் வீழி வரதராஜ பெருமாள், பிரசன்ன வெங்கடேச பெருமாள், ரகுநாத பெருமாள், நிரவி கரியமாணிக்க பெருமாள் ஆகிய 7 சுவாமிகள் தனித்தனி பல்லக்கில் எழுந்தருளி தீர்த்தவாரி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சுவாமிகள் தீர்த்தவாரிக்கு எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர்.
இந்நிகழ்ச்சிக்கு காரைக்கால் மட்டுமல்லாது அண்டை மாவட்டங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு கடலில் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவை முன்னிட்டு காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே கூனிமேடு குப்பம் கடற்கரை பகுதியில் ஆண்டுதோறும் மாசி மாத மக நாளன்று சுவாமிகளுக்கு தீர்த்தவாரி விழா நடைபெறுவது வழக்கம். இதுபோல் இந்த ஆண்டிற்கான மாசிமக தீர்த்தவாரி விழா நிகழ்ச்சி கூனிமேடு குப்பத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு அங்குள்ள எல்லையம்மன் சுவாமிக்கு காலை முதல் பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் யாகங்கள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கூனிமேடு குப்பம், அம்பேத்கர் நகர் உட்பட 25 கிராமங்களிலிருந்து சர்வ அலங்காரத்துடன் சுவாமிகளை மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வந்தனர். இதுபோல் சர்வ அலங்காரத்துடன் அழைத்து வரப்பட்ட சுவாமிகள் கூனிமேடு குப்பம் கடற்கரை ஓரம் அமைக்கப்பட்டிருந்த பந்தலில் வரிசையாக நிறுத்தி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அர்ச்சகர்களின் வேத மந்திரங்கள் முழங்க அனைத்து சுவாமிகளுக்கும் அபிஷேக ஆராதனைகள் செய்து கடலிலிருந்து நீர் எடுத்து வந்து தீர்த்தவாரி விழா செய்தனர். இதுபோல் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் மகமன்று நடைபெறும் தீர்த்தவாரி விழாவில் கலந்து கொண்டு கடலில் புனித நீராடினால் பல்வேறு நன்மைகள் நடைபெறும் என்றும் இதுபோல் பித்திருக்கள் தோஷம் நீங்கக்கூடும் என்பது பொதுமக்களின் நம்பிக்கையாக உள்ளது. இதனால் மரக்காணம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் இருந்து திரளான பொதுமக்கள் இந்த தீர்த்தவாரி விழாவில் கலந்து கொண்டனர். தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான நெல்லை மாவட்டம் அருள்மிகு சுவாமி நெல்லையப்பர் திருக்கோவிலில் ஆண்டு முழுவதும் திருவிழாக்கள் நடைபெறுகின்றது. அதன் ஒரு நிகழ்வாக மாசி மகத்தில் அப்பர் தெப்ப திருவிழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக நடத்தப்படுகின்றது. சைவ சமய குரவர்களில் ஒருவனான அப்பர் பெருமானை கல்லை கட்டி கடலில் விட்டபோது சிவபெருமானை நினைத்து பாடல் பாடிட கல்வுரல் தெப்பமாக மாறி அப்பர் பெருமானின் பக்தி நிரூபிக்கப்பட்ட திருவிளையாடல் திருவிழா நடைபெற்றது. அதன்படி இந்த ஆண்டுக்கான அப்பர் தெப்ப திருவிழா நேற்று மாலை வெகு விமர்சையாக நடைபெற்றது. அம்பாள் கோவில் உட்பிரகாரத்தில் அமைந்துள்ள பொற்றாமரை குளம் வண்ண விளக்குகளால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. திருக்கோவில் மாலை நடை திறக்கப்பட்டு சாயரட்சை பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து அப்பர் பெருமான் சிவகையில் கோவில் வலம் வந்தார். பின்னர் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் 9 முறை அப்பர் பெருமான் பவனி வந்தார். அதன் பின்னர் தெப்ப திருவிழா மண்டபத்தில் சுவாமி நெல்லையப்பர் கைலாச பர்வத வாகனத்திலும் காந்திமதி அம்பாள் தங்கக்கிளி வாகனத்திலும் எழுந்தருளி அப்பர் பெருமானுக்கு திருக்காட்சி கொடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஓதுவா மூர்த்திகள் நிகழ்வினை பாடினர். தொடர்ந்து சுவாமி அம்பாளுக்கும் அப்பர் பெருமானுக்கும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை அறங்காவல் குழுவினர், கோவில் செயல் அலுவலர் மற்றும் ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
ஆறு படை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நடைபெறும் முக்கிய விழாக்களில் ஒன்றான மாசி திருவிழா கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. தொடர்ந்து 12 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெற்று வரும் இத்திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான 10ஆம் திருநாள் தேரோட்டம் கடந்த 12ஆம் தேதி வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து திருவிழாவின் 11ஆம் நாளான நேற்றிரவு தெப்ப உற்சவம் நடைபெற்றது. இதனையொட்டி கோவில் தெப்ப குளத்தில் உள்ள நெல்லை நகரத்தார் மண்டபத்தில் வைத்து சுவாமி குமரவிடங்க பெருமானுக்கும் தெய்வானை அம்பாளுக்கும் அபிஷேகம் மற்றும் அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமி குமரவிடங்க பெருமான் தெய்வானை அம்பாளுடன் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தேரில் எழுந்துருளினர். தொடர்ந்து தேர் தெப்ப குளத்தில் 11 முறை சுற்றி வலம் வந்து சுவாமியும் அம்பாளும் பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
முருகா சரணம், அழகா சரணம், கந்தா சரணம், கதிர்வேலா சரணம், குருவே சரணம், திருவே சரணம், குகனே சரணம், விமலா சரணம்.
மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் செட்டியார் வடக்கு வீதியில் திரௌபதி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி தினத்தன்று சிறப்பு யாகம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி மாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு நேற்றிரவு ஆலயத்தில் கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், துர்க்கை லட்சுமி சரஸ்வதி மூலமந்திர ஹோமம் ஆகியவை நடைபெற்றது. தொடர்ந்து பூர்ணாகதிக்கு பிறகு யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்டு புனித நீர் அடங்கிய கடங்கள் மேளதாளங்கள் முழங்க கோவிலை வலம் வந்தது. இதனையடுத்து யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்டு புனித நீர் கொண்டு திரௌபதி அம்மனுக்கு கட அபிஷேகம் நடைபெற்று பின்னர் மகா தீபாராதனை செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். பங்கேற்ற பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா கோனூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ ஐயனார் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தினை முன்னிட்டு திருப்பணி நடைபெற்று முடிவுற்ற நிலையில் கும்பாபிஷேக ஏற்பாடுகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம் உட்பட பூர்வாங்க பூஜைகள் உட்பட யாகசாலை பூஜைகள் நடைபெற்று மேளதாளங்கள் முழங்க ஸ்ரீ சித்தி விநாயகர் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கு ஒரே நேரத்தில் கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோனூர் கிராமவாசிகள் நாட்டாமைகள் செய்திருந்தனர். கடலூர் மாவட்டம் கடலூரில் வள்ளலார் அவர்கள் நாவலார் என்பவர் தொடுத்த வழக்கு விசாரணைக்கு நேரில் ஆஜராகி கோர்ட் அருகே அமர்ந்த இடம் கோவிலாக மாறிய நிலையில் முன்பு 2 வேளை அன்னதானம் என்ற நிலையில் தற்போது தினந்தோறும் இரவு நேரமும் அன்னதர்மம் துவக்க விழா பிரம்மஸ்ரீ சாது சிவராமனார் தலைமையில் நடைபெற்றது. கடலூரில் கடற்கரை சாலையில் வள்ளலார் சுவாமிகள் அமர்ந்த பகுதியில் கடலூர் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் ஜோதி வழிபாடு நிலையம் உள்ளது. இதில் ஏராளமான வள்ளலார் பக்தர்கள் சேவை மனப்பான்மையுடன் காலை மதியம் 2 வேளை அன்னதர்மம் நடைபெற்ற நிலையில் இன்று முதல் இரவும் அன்னதர்மம் நடக்கிறது. தவ திரு பிரம்மஸ்ரீ சாது சிவராம் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதர்மத்தை வியாழக்கிழமை முதல் இரவு நேரமும் அன்னதர்மம் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான வள்ளலார் பக்தர்கள் பங்கேற்று ஜோதி தரிசனம் வழங்கினர்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இன்றைய தினம் கடற்கரை சாலையில் உள்ள வள்ளல் பெருமான் அவர்களை அழைத்த அந்த கோர்ட் வளாகத்திற்கு அருகில் உள்ள சன்மார்க்க சங்கத்தில் காலை மதியம் 2 வேளை உணவு வழங்கி வந்தார்கள். அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம் தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இன்று முதல் இரவு உணவும் வழங்கப்படுகிறது என்பதை துவக்க விழாவும் வள்ளல் பெருமான் சொன்ன சத்து விசாரம் பரோபகாரம் நடந்து கொண்டிருக்கிறது. சத்து விசாரத்தை இந்த சங்கத்தை சார்ந்த அன்பு உள்ளங்களெல்லாம் சேர்ந்து இன்றைய தினம் துவக்கி வைத்திருக்கின்றார்கள். எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவுள சம்மதத்தினாலே சத்விசாரம் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் முழு நிலவு அன்று நடைபெறும் என்பதை மிக பணிவோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பு வந்தனம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
கடலூர் மாவட்டத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற வைணவ தலங்களில் ஒன்று ஸ்ரீமுஷ்ணம் பூவாராக சுவாமி கோவில். ஆண்டுதோறும் மாசி மகத்தை முன்னிட்டு ஸ்ரீமுஷ்ணம் பூவாராக சுவாமி தீர்த்தவாரிக்காக சிதம்பரம் அருகே உள்ள கிள்ளை முழுக்குத்துறை பகுதிக்கு வருவார். அதுபோல இந்த ஆண்டும் மாசிமக தீர்த்தவாரியை ஒட்டி இன்று கிள்ளைக்கு பூவாராக சுவாமி தீர்த்தவாரிக்கு வந்தார். அப்போது கிள்ளை அருகே தைக்கால் கிராமத்தில் உள்ள சையத் ஷா ரஹமத்துல்லா தர்காவில் பாரம்பரிய முறைப்படி பூவாராக சுவாமிக்கு பட்டாடை கொடுத்து வரவேற்பளிக்கப்பட்டது. பின்னர் பூவாராக சுவாமிக்கு பட்டு சாத்தி படையல் நடந்தது. இதில் இந்துக்கள், இஸ்லாமியர்கள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் ஸ்ரீமுஷ்ணம் பூவாராக சுவாமி நிர்வாகம் சார்பில் நாட்டு சர்க்கரையும் மாலையும் தர்கா நிர்வாகிகளிடம் வழங்கப்பட்டது. இதையடுத்து சர்க்கரை மாலையை எடுத்து சென்று ரஹமத்துல்லா பள்ளிவாசலில் வைத்து பாத்தியா ஓதி அனைவருக்கும் சர்க்கரை வழங்கப்பட்டது. இரு சமூகத்தினரும் மத நல்லிணக்கத்தை பேணும் வகையில் ஆண்டாண்டு காலமாக நடந்து வரும் இந்த திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். இந்து மத நல்லிணக்கத்தை விழா குறித்து ரஹமத்துல்லா தர்கா டிரஸ்டி சையத் மியான் சஹாப் கூறுகையில், ஒவ்வொரு ஆண்டும் பூவாராக சுவாமிக்கு பாரம்பரிய முறைப்படி பட்டாடை சார்த்தி வரவேற்பு அளிக்கப்படுகிறது. அதுபோல் அவர்கள் கொடுக்கப்படும் நாட்டு சர்க்கரையை வைத்து பாத்தியா ஓதி பிரசாதம் வழங்கப்படும். சமூக சகோதரத்துவத்தை நிலைநாட்டும் வகையில் இந்த விழா கொண்டாடப்படுவதாக பெருமையுடன் தெரிவித்தார். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்து மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் கோவில் பிரசித்தி பெற்ற அம்மன் திருத்தலமாகும். இத்திருக்கோவிலுக்கு நாள்தோறும் தமிழகம் மற்றும் புதுச்சேரி, கர்நாடகா, ஆந்திரா போன்ற மாநிலங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து அம்மனை தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று மாலை மாசி மாத பௌர்ணமி தினத்தினை முன்னிட்டு உற்சவர் அங்காளம்மன் பூக்களாலும் தங்க ஆபரண நகைகளாலும் அலங்காரம் செய்யப்பட்டு குரத்தி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்து அருள்பாலித்து வந்த நிலையில் பின்னர் மேளதாளங்கள் முழங்க அங்காளம்மனை திருவிளக்கு பூஜை நடைபெறும் மண்டபத்திற்கு அழைத்து சென்று அம்மனுக்கு படையலிட்டு பூசாரிகள் மந்திரங்கள் முழங்க 108 பெண்கள் ஒரே சீருடையுடன் அங்காளம்மன் முன்பு திருவிளக்கு பூஜையில் ஈடுபட்டனர். அச்சமயம் மந்திரங்கள் முழங்க மகா தீபாராதனை காட்டப்பட்டது. பின்னர் அம்மனுக்கு பூசாரிகள் தாலாட்டு பாடல்களை பாடிய போது பெண்கள் தீபமேற்றி அம்மனை மனமுருகி வழிபட்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை அறநிலைத்துறை உதவி ஆணையர் ஜீவானந்தம், அறங்காவலர் குழு தலைவர் மற்றும் அறங்காவலர்கள், கோவில் பணியாளர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர்.
புதுச்சேரி வைத்திக்குப்பம் கடற்கரை பகுதியில் 123ஆம் ஆண்டு மாசிமக தீர்த்தவாரி நடைபெற்றது. மாசிமகம் தீர்த்தவாரியொட்டி வைத்திக்குப்பம் கடற்கரையில் மயிலம் முருகர், தீவனூர் விநாயகர், செஞ்சி ரங்கநாதர், மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, அதுபோல் புதுச்சேரி பகுதியிலிருந்து மணக்குள விநாயகர், வரதராஜ பெருமாள், வேதபுரீஸ்வரர், முத்தியால்பேட்டை லட்சுமி ஹயக்ரீவர் உட்பட புதுச்சேரி மட்டுமல்லாது தமிழக பகுதிகளிலிருந்தும் சுமார் நூற்றுக்கணக்கான சுவாமி உற்சவர்கள் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றனர். இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்து அனைத்து சுவாமிகளையும் ஒரே இடத்தில் தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு வைத்திக்குப்பம் பச்சைவாழியம்மன் கோவில் மற்றும் பல்வேறு ஊர்களில் உள்ள கோவில்களிலிருந்து கொண்டுவரப்பட்டு கடற்கரையில் வைக்கப்பட்டுள்ள கோவில் உற்சவ சிலைகள் முன்பு பொதுமக்களோடு வழிபாடு செய்தார். தொடர்ந்து அனைத்து உற்சவர் சுவாமிகளையும் நடந்தே சென்று பார்வையிட்டு வழிபாடு செய்தார். உடன் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், நியமன MLA Ramalingam ஆகியோர் உடனிருந்தனர்.